நமஸ்காரம். நல்லது நடக்கட்டும், நல்லதே நடக்கட்டும். ராகு கேது பெயர்ச்சி விருச்சிக ராசிக்கு என்ன செய்கிறது? விருச்சிகத்தின் நான்காம் வீட்டு கும்பத்துல போய் ராகுவும் பத்தாம் இடத்துல கேதுவும் போயிட்டு இருக்கிறதால என்ன பண்ணும்? இதற்கு முன்னாடி விருச்சிக ராசிக்கு வந்து அற்புதமான இடத்துல இருந்துச்சு. லாபஸ்தானத்துல போய் கேதுவும் பஞ்சமஸ்தானத்துல ராகுவும் இருந்து நல்லா இருந்தது. ஆனா இப்ப தொழில் ஸ்தானத்துல போய் கேது உட்கார்றார். ஸோ இப்போ தொழில் ரீதியான தொந்தரவை விருச்சிக ராசி நேயர்களுக்கு தருவார். விருச்சிக ராசிக்கு ஏற்கனவே அட்டம குரு, நாலாம் இடத்துல கண்டக சனி. மொத்தத்துல விருச்சிக ராசியை கொஞ்சம் ராகு கேது பயிற்சி மிகப்பெரிய நன்மையை செய்யாது என்பது என்னுடைய கூறு. ஏன்னா சனி பயிற்சி நல்லா இல்லை, குரு பயிற்சி நல்லா இல்லை, ராகு கேது பயிற்சி சுமாராக தான் இருக்கு. இதற்கு வந்து பரிகாரம் என்பதென்றா சங்கடகர சதுர்த்தி என்று அருகம்புல் மாலையை விநாயகருக்கு செலுத்தி கேதுவால் ஏற்பட்ட தோஷத்தை நீங்கிக்கணும். ராகுவால் ஏற்படக்கூடிய நாலாம் இடத்துல வந்து அம்மை அம்மாவுக்கு உடல்நிலை கோளாறு, வீட்டில் கடன் படுறது, வீடு கட்டிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு அதை கட்ட முடியாமல் கொஞ்சம் தடுதலை ஆகிறது, காரில் செலவு அதிகமாக வர்றது, வண்டி வாகனங்களில் அம்மாவோட உடல்நிலையில மாற்றம் ஏற்படுறது, அதற்கு செலவு செய்யறது, இதெல்லாம் நடக்கக்கூடிய காலம். ஸோ நீங்கள் துர்க்கைக்கு விளக்கு போடுறது, எந்த ராகு காலமாக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு நேரத்தில் ராகு காலம் வரும். அதில் ஏதாவது ஒரு ராகு காலத்தை பின்பற்றி அந்த நேரத்தில் நீங்கள் துர்க்கைக்கு விளக்கு போட்டுட்டு பைரவர் ரோட்டில் இருக்கிற பைரவருக்கு பிஸ்கட் போடுறது, அதுக்கு உணவளிக்கிறது, இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த தொந்தரவுலேருந்து நீங்கள் வெளிப்படுவீங்க. மொத்தத்தில் தொந்தரவுக்குரிய நேரம் ஏற்கனவே சனி பயிற்சியும் குரு பயிற்சியும் எல்லாம் ராகு கேது பயிற்சிக்கு நான் சொன்ன பரிகாரங்களை மட்டும் பர்ஃபெக்டாக செஞ்சீங்கன்னா விருச்சிக ராசி நேயர்கள் இதிலிருந்து தப்பித்துக் கொள்வார்கள். நமஸ்காரம்.